வணக்கம். Money Pechu அடுத்த ஈவெண்ட்டு Salem த்தில் வைக்கலான்னு இருக்கோம். பதினஞ்சாம் தேதி நவம்பர் Salem த்தில் உங்களை சந்திக்கிறேன். தங்கம் தான் பெஸ்ட்டு முதலீட்டா, வெள்ளி தான் பெட்டரா, இல்லை தங்கத்தையும் வெள்ளியும் க்ரஷ் பண்ணுறது எது? இதை பற்றி டீட்டெயில்டாக நம்ம பேசலாம். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், டிக்கெட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாங்கள் பாரிஸில் இருக்கோம். அதனால் முன்னாடியே இதை ரெக்கார்ட் பண்ணிட்டோம். உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ஓகே சார், நிறைய கேள்விகள் இருக்குது சார். டக் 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 டக்குன்னு ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரி போயிடலாம் சார். இப்போது ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து ஐடிசி ஹோட்டல்ஸ் கியூ டூ இதை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ப்ராஃபிட் வந்து எழுபத்தி நாலு பர்சன்ட்னு. ஆனால் இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்டால் சார் என்னை திட்டுவார். வழக்கம் போல் என்ன கேள்வி சார்? ஐடிசி ஹோட்டலுக்குள்ளே என்டர் ஆகட்டுமான்னு. அதுக்கு பேரண்ட் கம்பெனியே பார்த்துருங்கன்றது சார்.
ஐடிசியை ஐடிசியை consider பண்ணுங்கள். ஐடிசி ஹோட்டல்ஸ் பக்கம் போகாதீங்க.
ஓகே சார், அடுத்தது Doctor Reddy சார், அவங்களோட கியூ டூ ப்ராஃபிட் வந்து ஃபோர்டீன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேருமே ஒரு மாதிரி ரேஞ்சில் இருக்குது அப்படின்றது நிறைய பேரோட தாட்.
ஷேரோட ரேஞ்சிலேயே இருக்குது. நம்ம நிறைய அக்யூமுலேட் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் ஏறி இருக்குது. லாங் டேர்மில் இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நிறைய தைரியமாக consider பண்ணுங்கள்.
ஓகே சார், அடுத்தது வந்து பஜாஜ்க்கு வந்து ஆஸ்ட்ரியா ஒரு நாட் கொடுத்துருக்காங்க அவங்க அந்த கேடிஎம் பைக் வாங்குற விஷயத்தில். இப்போது அதே மாதிரி நார்டன் மோட்டார் சைக்கிள்ஸை நாங்கள் இந்தியாலையும் கொண்டு வருவோம் அப்படின்னு டிவிஎஸ் சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தா எப்படி இருக்குன்னா சார், எப்படி ஒரு டொயோட்டாக்கு ஒரு லெக்ஸஸ், ஒரு ஹோண்டாக்கு ஒரு அக்யூரா, பென்ஸுக்கு ஒரு மேபேக் மாதிரி பஜாஜுக்கு ஒரு கேடிஎம், டிவிஎஸ்க்கு ஒரு நார்டன், அந்த மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, ரெண்டுத்துக்கும் ஒரு சிக்னிஃபிகண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்
கேடிஎம் ஒரு எக்ஸிஸ்டிங் பைக்கு.
ம்
அது வந்து it's a dominant bike in world racing.
ம்
ஹோண்டாக்கு ஈக்குவலண்ட்டாக எக்ஸ் ஹை எண்ட் பைக்ஸில் காம்படிட்டிவ் ஹை எண்ட் பைக் அது.
ம்
யூரோப்பில் அது மார்க்கெட்டை டாமினேட் பண்ணிகிட்ருக்கு.
ம்
பஜாஜ் அதில் ரொம்ப நாள் இன்வெஸ்ட் பண்ணி மெதுவாக ஸ்டேக்கை ஏற்றி இப்போ கம்ப்ளீட் ஓனர்ஷிப் எடுத்துக்க போகிறாங்க.
ம்
They been working with K T M for ரொம்ப நாளைக்கு. They been working இந்தியாவில் அசம்பிள் பண்ணி இந்தியாவில் விற்று
டீலர்ஷிப்பும் அவங்க தான்.
எல்லாமே அவங்க கிட்ட தான் இருந்தது.
ம்
அதை கம்ப்ளீட்டாக டேக் ஓவர் பண்ணுறாங்க. They know that business well.
ம்
இது பஜாஜ் கேடிஎம். ஸோ இப்போ இந்த டெம்பரரி சர்வீசஸை செட்டப் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட ஆர்என்டி எல்லாமே அவங்கள்ட்ட கரெக்டாக இருக்குது.
ம்
டிவிஎஸ் பண்ணுறது என்னென்னா, நார்டன் மோட்டார் சைக்கிள்னு ஒரு காலத்தில் இங்கிலாந்தில் பெரிய பிராண்டாக இருந்தது. கம்ப்ளீட்டாக போண்டி ஆகி கடையை பூட்டி நவத்தால் Godrej நவத்தால் போட்டு போட்டாங்க. அந்த பிராண்டோட ரைட்ஸை வாங்கி ரீஇன்ஜினியர் பண்ணி புதுசாக லான்ச் பண்ணுறாங்க.
They are launching a new brand. ஆனால் டிவிஎஸுக்கு ஹை எண்ட் பைக்ஸ் பண்ணுறதுல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. They not flying blind.
பண்ணியிருக்கோம்.
பிஎம்டபிள்யூக்கு இந்தியாவில் நிறைய மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. ஒரு காலத்தில், I don't know whether the existing now also, பிஎம்டபிள்யூவோட இந்தியா மோட்டார் சைக்கிள்ஸ்லாம் இங்கே டிவிஎஸ் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்து பிஎம்டபிள்யூ விற்றுன்னு இருந்தாங்க.
ம். பிஎம்டபிள்யூ மோட்டோராட் தானே சார்?
ஆமாம்.
இன்னைக்கு அது இருக்கு. ஒரே பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கும். அது பிஎம்டபிள்யூவோட சிம்பிள் போட்டால் பிஎம்டபிள்யூக்கு, அதே மாதிரி டிவிஎஸ்க்கான பைக்கும் இருக்கு. இன்னும் ஒரு ஐம்பது அறுபதாயிரம் ரூபா வித்தியாசம் அந்த லெவலில் இருக்கு சார். இருக்கு.
ஸோ பேசிக்லி என்னென்னா, பிஎம்டபிள்யூட்ட வச்சு இவங்க ஹை எண்ட் மேனுஃபேக்சரிங் கற்றுக்கிட்டாங்க.
ம்.
எப்படி பஜாஜ் வந்து கேடிஎம் வச்சு கற்றுக்கிட்டாங்களோ, இவங்க பிஎம்டபிள்யூ வச்சு கற்றுக்கிட்டாங்க. இந்த பிஎம்டபிள்யூ இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸில் நார்டனை வாங்கி இங்கிலாண்டில் ஒரு சென்டர் ரெடி பண்ணி பைக் லான்ச் பண்ணுறாங்க with their own brand, global brand they're launching. So both என்ன பண்ணுறாங்க, தொழில் கற்றுக்கிட்டு இன்னொரு கம்பெனியை வாங்கி they are going global.
Okay sir. இந்த ஜாவான்ற பைக்கை வந்து திருப்பி ரீபில்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அது ஒன்றும் பெருசாக.
Tech Mahindra, Mahindra and Mahindra time.
Mahindra.
மஹேந்திராவோட problem என்னென்னா, தார் அண்டு எஸ்யூவியில் சூப்பராக பண்ணுறாங்க, மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
பட் அந்த நீஷ் ஏரியா விட்டுட்டு நான் மோட்டார் சைக்கிள் பண்ணுறேன், ஸ்கூட்டர் பண்ணுறேன், நான் பிளெயின் பண்ணுறேன், லாரி பண்ணுறேன், பஸ் பண்ணுறேன்னு எல்லாத்தையும் அவ்வளோ பணம் இவங்கள்ட்ட கிடையாது. ஏன்னா இவங்க வந்து சசங்யாங்னு ஒரு கொரியன் வண்டியை வாங்கினாங்க, அது பேங்க்ரப்சிக்கு போயிடுச்சு.
ம்.
வெரஸ் பஜாஜ் வந்து ஒரு பேங்க்ரப்டான கம்பெனிலையும் பணத்தை போட்டு தைரியமாக டேக் ஓவர் பண்ணுறான்.
ரிவைவ்.
இவன்கிட்ட காசு கிடையாது. இவன் தனித்தனியாக பிரித்து கம்பெனியை பிரித்து பெட்டர் கேபிட்டல்னு ஒரு ரூமர் வந்தபோது இல்லை இல்லை நாங்கள் சேர்த்தான் வைப்போம் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஸோ மஹிந்திரா மஹிந்திரா ஒரு ஹோல்டிங் கம்பெனி, அதில் நிறைய சப்சிட்ரி இருக்குது. ஸோ இந்த கிளாசிக் பைக்ஸுங்கிறது வந்து ஒரு subsidiary of Mahindra and Mahindra. அவ்வளோ ஷார்ப் ஃபோக்கஸ் அதுக்கு இல்லை. ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் உனக்கு தனியாக ஆள் வேணும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. இப்போ டாடா மோட்டார்ஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீஷ் பாக் இருக்கார், ஒரு சைலேந்தர்னு ஒருத்தர் இருக்கார், ஒரு பாலாஜின்னு ஒருத்தர் இருக்கார்.
பாலாஜி.
மூணு பேர் நம்மளுக்கே தெரியும்.
ம்.
கிரீஷ் பாக், சைலேந்தர், Balaji, மூணு பேர் இருக்காங்க.
Balaji, P Balaji.
ஒருத்தன் ஜேஎல்ஆர், ஒருத்தன் டாடா பேசஞ்சர், ஒருத்தன் டாடா கமர்ஷியல். மஹேந்திராவில் அப்படி கிடையாது. அதான் problem.
Okay sir. So very clear sir. அடுத்த கேள்வி வந்து இந்த ரீட்ஸ் பற்றி நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க sir.
இது ம்
REITs, real estate investment trust, மொத்தமே மூணு தான் இருக்குது சார். நான் இப்போ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா மார்க்கெட்டில் நான் பார்த்த வரைக்கும் மொத்தமே மூணு தான். அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஏன்னா நீங்கள் ரியல் எஸ்டேட் வந்து it is not பூமிங்ன்றீங்க.
அப்போ ரியல் எஸ்டேட்னா என் ரீட்ஸ்னால் என்னென்னா, உனக்கு பதிலாக அவன் எல்லார்ட்டேருந்தும் காசை கலெக்ட் பண்ணி அவன் அப்பார்ட்மெண்ட்டோ ஆஃபீஸ் ஸ்பேஸோ வாங்கி எது வேணா இருக்கலாம், அதை வாடகை விட்டு
ம். ம்.
வாடகையை கலெக்ட் பண்ணி செலவெல்லாம் போக மீதி இருக்கிற பைசாவை உங்ககிட்ட டிவிடெண்ட்டாக கொடுத்துருவான்.
ம்.
ஹிந்துவில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி அதை பற்றி நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தேன்.
ம்.
Call me twenty pay me forty.
ம்.
எனக்கு பத்து பர்சன்ட் ரிட்டர்ன் வந்தால் வாங்குவேன்.
இல்லை சார், இது தமிழில் எனக்கு கொஞ்சம் call me twenty pay me ஃபார்ட்டின்னா எப்படி சார்?
ஏன்னா என்னை வந்து இருபது ரூபான்னு கூப்பிடு, ஆனால் துட்டு நாற்பது ரூபா கொடுத்துரு.
ம். Okay. Oh, call me twenty pay me forty. Okay.
அப்படின்னா என்னென்னா, இப்போ நான் பிஜி இன்வெஸ்டிங் consider பண்ணும்போது உங்களுக்கு பத்து பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் வந்தது.
ம்.
அஞ்சு வருஷத்தில் அறுபது பர்சன்ட் காசு எடுத்துட்டீங்க.
ம்.
பாதி காசு வெளில வந்துருச்சு, மீதி இருக்கிறது ப்ராஃபிட் தான்.
ம்.
இருந்தாலும் விலை குறைஞ்சிருச்சேன்னு நீங்கள் அழுறீங்க. ஸோ ரீட் என்னென்னா, எனக்கு எவ்வளோ பே அவுட் வருது, அந்த பே அவுட்டு பத்து பர்சன்ட்டான்னு பாருங்கள்.
பே அவுட்டுங்கிறது டிவிடெண்ட்ல சொல்கிறீங்க.
டிவிடெண்ட்டோ என்ன பேர் சொல்கிறானோ அதில் பத்து பர்சன்ட் வரணும்.
ம். ஓகே சார். எனக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல மீடியாவில் இருந்தப்போ அந்த எக்கனாமிஸ்ட் அவங்கவங்கெல்லாம் பார்க்குறோம்ல சார், அப்போ ஒரு எக்கனாமிஸ்ட் எனக்கு வந்து சஜஸ்ட் பண்ணது இந்த மாதிரி ரேட்ஸில் வாங்கி போடு அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் அப்போ இருந்தது. இப்போ பார்க்குறேன் ஒரு four hundred and twenty five அந்த ரேஞ்சில் இருக்குது.
எவ்வளோ வருஷத்தில்?
மூணு வருஷம்.
மூணு வருஷத்தில் நானூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட். எவ்வளோ உனக்கு டிவிடெண்ட்?
இல்லை சார், த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஏறி இருக்கு மூணு வருஷத்தில் அப்படின்னு சொல்லி ஒன்று சொன்னாங்க.
சரி, நல்ல ரேட்டு தான்.
சரி, அது என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா எம்பசி, மைண்ட் ஸ்பேஸ், ப்ரூக்ஃபீல்ட் இவங்க மூணு பேர் தான் இன்னைக்கு ரைட்ஸு.
ரிட்டர்ன் எவ்வளோ வருது? இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா இன்றைக்கி என்ன வேல்யூ, இந்த வேல்யூக்கு எனக்கு என்ன காசு எவ்ரி இயர் வருது, அவ்வளோதான்.
ம். ம். ஓகே. ஸோ இதே வந்து நம்ம ஷேருக்கு எடுத்துக்கலாம் இல்லையா சார்?
ஷேர் வேறு, இது வேறு பாஸ்.
ஆ.
இதில் கேபிட்டல் அப்ரிசியேஷன் இருக்காது.
ம். ம். நான் ரிட்டர்ன்கிற பேசிஸில் கேட்குறேன். ம்.
ரிட்டர்ன் வந்து ஷேரில் வந்து கேபிட்டல் பிஸ்னஸில் கேஷ் ஃப்ளோ வரும், ப்ராஃபிட்ஸ் க்ரோ ஆகும், பிஸ்னஸ் க்ரோ ஆகும்.
ம்.
இவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு பில்டரு என்கிட்ட விற்றுருப்பான் ரீட்டுக்கிட்ட. எம்பசிங்கிற பில்டர் எம்பசிங்கிற ரீட்டுகிட்ட விற்று வாடகை விட்டு ரீட்டு மேனேஜ் பண்ணின்னு இருக்கு. நார்மலாக இதை நான் ஏன் பார்க்கறது இல்லைன்னா, இந்தியாவில் என்ன பண்ணுவான், எம்பசி த பில்டரு அவனோட ப்ராஃபிட் மார்ஜினையும் ஹெவியாக பில்டப் பண்ணி ரீட்டுகிட்ட விற்றுருவான்.
ம்.
விரல் சுப்பிட்டு உட்காந்துட்டு இருக்கணும்.
Okay sir, fine. Okay sir.
இது நார்மல் ரூல். இது எனக்கு இதில் எனக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாது. இந்தியாவில் ரீட் is not profitable.
ம்.
நான் பார்த்தபோது, நான் பல வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தம்போது மூணு நாலு பர்சன்ட் ரிட்டர்ன் இருந்தது.
ம்.
அதில் I am not interested.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. It is up to you to look into it.
மூணு நாலு பர்சன்ட்டில் அந்த இடத்துல ரியல் எஸ்டேட் ஏறும் ஏறாதுன்னெலாம் நீங்கள் பார்த்து மைக்ரோ மேனேஜ் பண்ணி வாங்கலாம். பட் நான் அந்த ஹோம்ஒர்க்கை பண்ணலை.
ம்.
நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் பார்த்துக்கோங்க.
ரைட்ஸ் பற்றி ரொம்ப நாள் கேட்க சொன்னீங்க. சார்கிட்ட கேட்டேன். சார் அவருடைய கருத்தை சொல்லியிருக்கார், அவ்வளோதான்.
அது அதை என்ன, ஒரு மியூச்சுவல் ஃபண்டை வச்சு ஒரு பில்டிங்கை வாங்கி வாடகை கொடுத்து எல்லோரும் ஷேர் பண்ணிக்கிறது தான் ரீட்ஸ்.
Okay sir, done. அடுத்தது சார், இந்தியாவில் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கோல்டு சொல்கிறீங்க, நான் யூரோப்பில் இருக்கேன், ரெண்டு கிலோ போதுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ரொம்ப ஜாஸ்தி. கோல்டு எங்கே போனாலும் ஒன்று தான்.
ஓகே, அது யூனிவர்சல் கரன்சின்னு நீங்கள் நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க. Okay sir, சார், இந்த energy செக்டார்லயும் டிஃபென்ஸ் செக்டார்லயும் ஃபண்டமெண்டலா Super sir.
எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கு எனர்ஜியும் தெரியாது, டிஃபென்ஸும் தெரியாது, என்ன கேட்காது.
ம். Okay sir.
N circle of காம்பிட்டன்ஸில் அது இல்லை. ஆனால் ரீசெண்டாக நான் ஒரு டிஃபென்ஸ் ஆள்கிட்ட பேசினேன்.
ம். ம்.
அவங்க சொன்னது, நான் இந்த ஸ்டாக்கெல்லாம் டிஃபென்ஸில் இம்பார்ட் அதெல்லாம் என்கிட்ட இருந்தது.
ம்.
ஒன்று Godrej, ஒன்று L and T, Tata power, Tata Motors, இப்போ மஹேந்திரா. இந்த அஞ்சு ஷேரும் என்கிட்ட ஹிஸ்டாரிக்காக இருந்தது. இன்றைக்கி வாங்கலை, என்றைக்கோ இருந்தது.
ம். ம்.
அதனால நான் டிஃபென்ஸ் செக்டரில் ப்ளேயில் இருக்கேன். ஸோ இந்த அஞ்சு கம்பெனியை வேல்யூவேஷன் படி நீங்கள் கரெக்டாக வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் டிஃபென்ஸ் செக்டரில் இருக்கீங்க. Tata Motors, Tata Power,
ம். L and T.
L and T, Godrej and இன்னொன்று Ashok Leyland,
இல்லை சார், வேற ஒன்று சொன்னீங்க.
Mahindra, Ashok Leyland.
Mahindra, S Mahindra. Okay.
இந்த அஞ்சு பிளேயர் இருந்தால் நீங்கள் இன்னொன்று ஒன்று இருக்குது, பாரத் ஃபோர்ஜ்னு. அது ஆனால் ரொம்ப காஸ்ட்லி, அதை நான் வாங்குறதில்ல. இந்த நாலு கம்பெனி தான் மெயினான டிஃபென்ஸ் பிளேயர்ஸ். அஞ்சு கம்பெனி தான்
நீங்கள் அஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஏழு சொல்லிட்டீங்க சார், வந்துருச்சு.
இதுதான் பெரிய டிஃபென்ஸ் பிளேயர்ஸ்.
ஓகே.
பட் டிஃபென்ஸுங்கிறது இவங்க பிஸ்னஸில் இவங்களுக்கு ரொம்ப கம்மி.
ம் ம் ம்
It is not a very
Not mainly defence company.
but they also do defence
எப்படி டாடா ட்ரக்ஸ் வந்து ஆர்மிக்கும் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி.
அந்த மாதிரி. ஆனால் இவன் மிசைல்ஸும் பண்ணுறாங்க.
ம். Okay sir. அடுத்தது வந்து இந்த கேள்வியை பார்த்தப்ப எனக்கு ஒரு சிரிப்பு வந்தது சார். ஆக்சுவலாக South Indian Bank நான் பத்தொன்பது ரூபாய்க்கு வாங்கினேன், நல்லா ஏறிடுச்சு, வித்தரவா, எனக்கு பயமா இருக்கு.
கொடுத்துரு.
இல்லை சார், எனக்கு அந்த அந்த மென்டாலிட்டி புரிஞ்சுக்க நினைக்கிறேன். விழுந்தாலும் பயப்படுறேன், ஏறினாலும் பயப்படுறேன்.
ஆமாம்,
இது இது எப்படி டேக்கிள் பண்றது?
பெட்டர் உங்களுக்கு நல்ல லாபத்தில் இருக்குது, கொடுத்துருங்கங்கிறேன். ஆனால் நூறுரூவாய்க்கு போனால் அழக்கூடாது.
அப்பயும் அழுவேன்.
அப்போ நீ என்ன அழுதுண்டே இரு.
இந்த கேள்விக்கான அர்த்தம் நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன் சார்.
இப்போ உனக்கு பயமாக இருக்கா, கொடுத்துரு. பெஸ்ட் என்ன தெரியுமா, உங்கள் எவ்வளோ ப்ராஃபிட்டு நீங்கள் போட்ட பணத்தை விட்டுட்டு மீதி காசை எடுத்துரு.
ம். ம். போட்ட பணத்தை விட்டுட்டு மீதி காசு எடுத்துக்கவா சார், இல்ல லாபத்தை விட்டுட்டு நான் போட்ட காசை மட்டும் எடுத்துக்கவா?
எப்படி அது இன்னும் பெட்டர்.
ம்.
ப்ராஃபிட்டை மட்டும் விட்டுட்டு போட்ட காசை எடுத்துருங்க.
எடுத்துட்டா வந்த வரைக்கும் லாபம்னு விட்டுறலாம்.
லாபம். ஆமாம்,
அதுல வேணா பேங்க் வட்டி ஒரு கணக்கு போட்டு அதுக்கு அந்த வட்டியும் சேர்த்து எடுத்துட்டீங்கனாலும் ஹாப்பி தான்.
ஹாப்பி தான்.
Which is nineteen ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன்னு அவரே சொல்றாரு. இன்னைக்கு ஒரு தேர்ட்டி எயிட்னு இருக்குன்னா somewhere around hundred percent.
Fifty percent
வட்டிக்கு கணக்கு வச்சு நீங்க ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் வித்தா கூட மிச்சம் இருக்கிறது பூரா ஃப்ரீ தான்.
ஃப்ரீ தான்.
ஓகே சார். ஏன்னா இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வர்றதை பார்க்க முடியுது சார். இன்னொன்று சார், செக்டார் பேஸ் பண்ணி ஒரு நல்ல ஸ்டாக் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க சார். எஃப்எம்சிஜியில் நீங்கள் ITC சொல்லிட்டீங்க, வேற ஏதாவது சொல்றீங்களா?
அவ்வளோதான். இல்லை,
ஃபார்மால Dr. Reddy கன்சிடரேஷன் சொல்லியிருக்கீங்க
நாட்கோ, ரெட்டி நாட்கோ
அப்படின்றது உங்களுடைய கன்சிடரேஷன் லிஸ்ட்ல இருக்கிறது. அண்ட் சாஃப்ட்வேர்ல இன்ஃபோசிஸ்
இப்போ இல்லை, இன்ஃபோசிஸ் இருந்தது.
அப்புறம் வந்து பேங்க்ல south Indian bank.
South Indian Karnataka bank.
அப்படிங்கிறது இப்போ உங்களுடைய கன்சிடரேஷன் லிஸ்ட்ல இருக்கிறது. நீங்க வாங்கிட்டு இருக்கிற ஷேர்ஸ். ஓகே. இதெல்லாம் லாங் டேர்முக்கு சொல்லுங்க, ஷார்ட் டேர்முக்கு இல்லை அப்படின்றதையும் அவங்களே கிளியரா சொல்லியிருக்காங்க சார். சில்வர் வந்து ஆர்பிஐ கொடுத்துருக்கக்கூடிய கைட்லைன்ஸ்ல சில்வரை கொலேட்ரலா எடுத்துக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மா ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து இது வரும் அப்படிங்கிறது எல்லா நியூஸ் பேப்பர்லையும் வரல சார். குறிப்பிட்ட ஒன்று ரெண்டுல அங்கங்க வந்திருக்கு.
Bus ஆர் பி ஐ சர்க்குலர் இருக்கும்.
ம்.
ஆர்பிஐ சர்க்குலர் இஷ்யூ பண்ணுவான்.
ம்.
சர்க்குலரில் இருந்தால் கொண்டு வந்து காமி. நான் சர்க்குலர் பார்க்கல.
ம். சரி சார். இப்போ கேள்வி என்னன்னா, சர்க்குலர்ல வருது, ஒரு வேளை ரெண்டு ஒரு வாரம் பத்து நாள் அது வந்துரும்னு வச்சுப்போம் சார். வந்துருச்சு, ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து சில்வரை கொலேட்ரலா எடுத்துக்கலாம் அப்படின்னா
அப்போ கூட it won't make a difference. எவனும் கொடுக்க மாட்டான். ஏன்னா விலை இவ்வளோ தூரம் ஒரு ஒரு வாரத்தில் நாற்பது பர்சன்ட் விழுந்ததுன்னா இருபது பர்சன்ட் கொலாட்ரலில் கொடுப்பான்.
ஆ, ஆ.
ஸோ அது மீனிங்லெஸ்.
இருபது பர்சன்ட் கொலேட்ரல்னா, அதாவது கோல்டை நான் கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் எல்டிவி வாங்கிக்கிங்கன்னு சொல்றாங்க, லோன் டு வேல்யூ.
ஆமாம்
இது இருபது பர்சன்ட் சொல்றீங்களா சார்?
ஆமாம்,
ஓகே. அப்போ ஒரு கிலோ இன்னைய தேதிக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா அப்படின்னா, என்ன சார் ஒரு கிலோ கோல்டு கொடுத்தா முப்பதாயிரம் ரூபா தான் கொடுப்பாங்களா சார்?
அப்படி தான் நான் இருப்பேன்ப்பா. எதுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் விழுனா நூற்றி பத்து ரூபாய்க்கு இறங்கிடுச்சுன்னா
ஓகே. அது ரிஸ்க் அசஸ்மெண்ட்டுங்கிறது ஓகே சார். ஆ இன்னொரு கேள்வி சார். ஆரோகி அருண்ன்றவர் கேட்டிருக்காரு, ஹெச்பி எலக்ட்ரானிக்ஸ் யூஎஸ் மார்க்கெட்ல கன்சிடர் பண்ணலாமா?
வேணாம். It's a company best times are behind it.
போயிடுச்சு. Okay sir. Sir, லென்ஸ்கார்ட்டோட ஐபிஓ சார் வந்திருக்கு. டைஸை உருட்டி பார்க்கறது எப்படி நீங்க?
எனக்கு என்ன டைசபிலிட்டி பாருங்களேன், நல்ல கம்பெனி, இன்னும் ப்ராஃபிட் பண்ணலாம்.
ம். ம்.
ஆனால் கூடிய சீக்கிரம் ப்ராஃபிட் பண்ணிவிடும்.
லென்ஸ்கார்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்கறது ஒரே கேள்வி, இதை லிஸ்டிங் கெயின்ஸுக்கு வச்சுக்கவா இல்லை லாங் டேர்முக்கு வச்சுக்கவா?
அந்த அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது.
ம்.
கம்பெனியோட ஃபைனான்சியல்ஸை நான் பார்க்கல.
ம்.
மோஸ்ட் லைக்லி லிஸ்டிங் கெயின் இருக்கும்.
ம்.
ப்ரமோட்டர் ஷேரை விற்கிறாரு. அறுபத்தெட்டு பர்சன்ட் கையில் இருக்கும், முப்பது பர்சன்ட் வெளில இருக்கும். ரைட்டா? பட் இது லோ எண்ட் கண்ணாடி விற்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு, லாபம் பண்ணிடுவாங்க. பட் எவ்வளோ தூரம் இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் லாங் டேர்மில், எவ்வளோ ப்ராஃபிட்டபுளாக இருக்கும், எவ்வளோ க்ரோத் வரும்.
ம்.
இவ் உலகம் ஃபுல்லாக போயிட்டாங்க, ஜப்பான்லலாம் பிராண்ட் வாங்கிட்டாங்க. அண்டு தனியாக ஒரு மெட்டலை ஒரு பர்டிகுலர் பெட்ரோகெமிக்கல் ப்ராடக்டை யூஸ் பண்ணியே பண்ணுறாங்க. அதனால் இதை என்ன பண்ணுறதுன்னு நம்மளுக்கு சரியாக தெரியாது.
Okay sir. இன்னொருத்தர்
எனக்கு ப்ரொவைடட் நாலேஜ் கிடையாது.
ம்.
பட் ஒரு பிஸ்னஸை என்டர் பண்ணி பப்ளிக் இமேஜினேஷனை கேப்சர் பண்ணி சீப்பாக, ரொம்ப சீப்பாக அந்த ப்ராடக்டை கொடுத்து போத் ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டும் பண்ணி இப்போ ரெண்டாயிரத்து ஐநூறு ஷோரூம் திறக்க போகிறேங்கிறாங்க. இதெல்லாம் they have done right.
ஸோ நான் consider பண்ணுவேன்னா நான் நம்பர்ஸ் பார்த்துட்டு தான் பார்க்கணும். On paper everything looks good. List ஆகட்டும், ப்ராஃபிட் பண்ணட்டும், ரெண்டு மூணு வருஷம் கழித்து நான் பார்ப்பேன்.
ஃபைனல் கேள்வி அபவுட் கோல்டு சார். திடீர்னு பன்னெண்டாயிரம் தாண்டிச்சு, பதறி அடிச்சுட்டு போய் டப்ப டப்ப டப்பன்னு வாங்கிட்டோம்.
அதனால் என்ன, நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இறங்கிட்டுனா கூட எனக்கு கவலை கிடையாது.
ம்.
அதுக்கு கீழே போனாலும் எனக்கு கவலை கிடையாது. நான் உங்கள்கிட்ட சொன்னது ரெண்டாயிரத்தி எழுநூறுலேருந்து மூவாயிரத்துலேருந்து வாங்க ஆரம்பிங்கன்னு கிராம்.
கிராம். ம்.
அதனால் பன்னெண்டாயிரத்துலேருந்து எட்டாயிரத்து வந்தால் கூட எனக்கு கவலை கிடையாது.
ம்.
So I am not bothered.
அவங்க கேட்கறது இப்போ பன்னெண்டாயிரத்துல தெரியாம போய் வாங்கிட்டேன், இன்னும் எவ்வளோ தூரம்?
இது பத்தாயிரம் எவ்வளோ தூரம் போகும்னு யாராலும் சொல்ல முடியாது. நாளைக்கு கார்த்தால இப்போ ஃபெட்டு ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஃபெட்டு திரும்பி சப்போர்ட் பண்ணுவான், சைனா திரும்பி வாங்குவான். ஸோ இது ஒரு ப்ராஃபிட் டேக்கிங் ரேலி, எவ்வளோ தூரம் கீழே போகும்னு சொல்ல முடியாது.
Okay sir, thank you sir. So நிறைய கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி ஃபைனான்ஸ் சொல்லி கொடுக்கணும்னு எனக்கு கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேர் என் ஒய்ஃபையும் கேட்டீங்க. சாஸ்வத்தோடு நான் போட்ட புஸ்தகத்தை வச்சு பத்து வயசு குழந்தைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்கள் பணத்தை பற்றி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி சின்ன ஒரு ஒர்க் புக்கு புஸ்தகத்தை டிசைன் பண்ணாங்க. இதுதான் இந்த புஸ்தகம். உங்களுக்கு இந்த புஸ்தகம் வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த புஸ்தகத்தின் விலை நானூறுரூவா. முதல்ல ஒரு ரெண்டு மாதத்துக்கு அதை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்க சொல்லியிருக்கிறேன். நிறைய எஃபர்ட் போட்டு இதை ரெடி பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சு பேஜ் எக்ஸசைஸ் இருக்குது. நீங்கள் பொறுமையாக உங்கள் பசங்களோட உட்காந்து இதை சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பணம் தான் என்னன்னு பேசிக் ஐடியா கிடைக்கும். இது ஃபஸ்ட்டு சீரீஸு. இது உங்கள் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.